Apocrypha, அதாவது தள்ளுபடி ஆகமங்கள். இந்த Apocrypha என்கின்ற வார்த்தையின் அர்த்தம் ஐயத்திற்குரிய நம்பகத்தன்மை கொண்டது, டவுட்ஃபுல் ஆத்தென்டிசிட்டி என்பதாகும். கிமு 200இலிருந்து கிபி 400 வரை கிட்டத்தட்ட 15 புஸ்தகங்களின் தொகுப்பே இந்த Apocrypha புஸ்தகங்கள் என்று அழைக்கப்படுகின்றது. தள்ளுபடி ஆகமங்கள் என்று தமிழில் கூறுகின்றோம். முதலாம் எஸ்ட்ராஸ், இரண்டாம் எஸ்ட்ராஸ், தோபித்து, யூதித்து, எஸ்தர் நூலுக்கு இணைப்பு, சாலமோனின் ஞானம், சீராக்கின் மகனாகிய இயேசுவின் ஞானம், ஃபாரூக், எரேமியாவின் நிருபங்கள், 3 பரிசுத்த வாலிபர்களின் பாடல்கள், சூசன்னாவின் புஸ்தகம், பாகாலும் அரக்க பாம்பும், மனாசேயின் ஜெபம், முதலாம் மக்கபேயர், இரண்டாம் மக்கபேயர், சூடோ எபிகிரஃபா, இப்படியாக பல தள்ளுபடி ஆகமங்கள் இருக்கின்றது. இதுபோக கிபி 1964 கும்ரான் என்கின்ற குகைகளில் கண்டுபிடிக்கப்பட்ட சவக்கடல் சுருள்களும் அதிகமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. இவை அனைத்தும் தான் Apocrypha என்று அழைக்கப்படுகின்ற தள்ளுபடி ஆகமங்களாக இருக்கின்றது. இந்த வீடியோவில் இந்த தள்ளுபடி ஆகமங்கள் என்னென்ன சொல்கின்றது என்பதை பற்றி எல்லாம் பார்க்க போகின்றோம். அதற்கு முன்பாக இந்த Apocrypha புஸ்தகங்கள் ஏன் வேதாகமத்தில் சேர்க்கப்படவில்லை? பழைய ஏற்பாட்டு புஸ்தகங்களைப் போல இந்த அப்போகிரஃபாவின் தொகுப்புகள் அனைத்தும் தேவனுடைய நேரடி தூண்டுதலினால் உண்டானவை அல்ல என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த தள்ளுபடி ஆகம புஸ்தகங்களில் கர்த்தர் சொல்லுகின்றார் என்றோ அல்லது கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி என்பது போல எந்த ஒரு அறிக்கையும் இந்த புஸ்தகத்தில் ஒரு முறை கூட நாம் காண முடியாது. அதுபோக இந்த புஸ்தகங்களில் வருகின்ற சில காரியங்கள் அனைத்தும் உண்மையாகவே இது தேவனுடைய தூண்டுதலினால் ஏவப்பட்டு எழுதப்பட்டதல்ல என்பதை நமக்கு புரிய வைக்கின்றது. துரதிருஷ்டவசமாக கிபி 1546ஆம் ஆண்டில் ரோமன் கத்தோலிக்க கவுன்சில் ஆஃப் ட்ரெண்ட் என்கின்ற ஒரு ஆலோசனை குழு அவர்களுக்கென்று ஒரு வேதாகமத்தை தொகுத்து அந்த ரோமன் கத்தோலிக்க பதிப்பில் இந்த தள்ளுபடி ஆகம புஸ்தகங்களை எல்லாம் சேர்க்க முடிவு செய்தது. ஆகவே ரோமன் கத்தோலிக்கர்களுக்கென்று அவர்கள் வைத்திருக்கின்ற ஒரு வேதாகமத்தில் மொத்தம் 73 புஸ்தகங்கள் இருக்கின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நாம் வைத்திருக்கின்ற இந்த வேதாகமத்தில் இந்த Apocrypha புஸ்தகங்களில் தேவனுடைய அங்கீகாரம் இல்லை என்று இந்த புஸ்தகங்கள் நிராகரிக்கப்பட்டு தள்ளுபடி ஆகமங்கள் என்று அழைக்கப்படுகின்றது. ஏன் இந்த Apocrypha புஸ்தகங்கள் நிராகரிக்கப்பட்டது என்கின்ற காரணங்கள் பற்றி பார்க்கலாம். இந்த தள்ளுபடி ஆகம புஸ்தகங்களில் நமது வேதாகமத்திற்கு புறம்பான உபதேசங்களும் போதனைகளும் இருக்கின்றதை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக கிரியைகளின் மூலம் ரட்சிப்பு, மரித்தவர்களுக்காக வேண்டுதல் செய்தல், இயேசுவை விட்டுவிட்டு பரலோகத்தில் இருக்கின்ற பரிசுத்தவான்களிடத்தில் பரிந்துரை விண்ணப்பம் செய்வது, தான தர்மத்தின் மூலம் பாவங்களுக்கு பரிகாரம் தேடுவது, தூதர்களை வணங்குவது போன்றவைகளை இந்த தள்ளுபடியாகம புஸ்தகங்கள் முன்னிலைப்படுத்தி போதிக்கின்றது.
அது மட்டுமல்லாமல் இந்த புஸ்தகங்களில் காணப்படுகின்ற வரலாற்று காரியங்களும் மிக தவறாக இருக்கின்றது. அதுபோக புவியியல் பிழைகளும் இருக்கின்றது. இவை அனைத்துமே இந்த புஸ்தகங்களின் உண்மைத்தன்மையை நமக்கு சந்தேகிக்கும்படியாக செய்கின்றது. ஆகவே இந்த Apocrypha புஸ்தகங்கள் என்பது தேவனுடைய முழுமையான வார்த்தைகள் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் கூட இந்த தள்ளுபடியாகம புஸ்தகங்களை நாம் படிக்க முடியும். இன்டர்நெட்டிலும் ஆர்சி வேதாகமங்களிலும் இது அவைலபிளாக இருக்கின்றது. தெரிந்து கொள்வதற்காக படிப்பதில் தவறில்லை. இந்த புஸ்தகங்களில் என்னவெல்லாம் இருக்கின்றது, என்னென்ன காரியங்களை பற்றி இந்த புஸ்தகங்கள் பேசுகின்றது, என்ன போதிக்கின்றது என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் தெளிவாக ஒவ்வொன்றாக பார்க்க போகின்றோம். சில அருமையான கதைகள் கூட இந்த புஸ்தகங்களில் இருக்கின்றதை நாம் பார்க்க முடியும். பல ஆச்சரியமான தகவல்கள் இருக்கின்றது. வீடியோவை கடைசி வர பாருங்க. தமிழில் தான் வீடியோ வரும். ஒருவேளை ஆங்கிலத்தில் டப் செய்த ஆடியோவாக வந்தால் செட்டிங்ஸை மாற்றிக்கொள்ளவும். நம் Bible Wisdom Tamil WhatsApp channel link டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. கிளிக் செய்து வாட்ஸ்அப்பிலும் இணைந்து கொள்ளுங்கள். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் பற்றி யூடியூபிலேயே உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக தோபித்து என்கின்ற புஸ்தகம் பற்றி பார்க்கலாம். இந்த தோபித்து என்கின்ற நூல் சுமார் கிமு 200ஆம் ஆண்டில் தோபித்து என்று அழைக்கப்பட்ட யூதரினால் அரமேயு மொழியில் எழுதப்பட்டது. இந்த தோபித்து என்கின்ற நூலில் ஜெபங்கள், சங்கீதங்கள் மற்றும் பல நீதிமொழிகள் அடங்கியிருக்கின்றது. இரண்டாவதாக யூதித்து. இந்த யூதித் என்கின்ற புஸ்தகம் எபிரேய மொழியில் எழுதப்பட்டிருக்கின்றது. எஸ்தர் புஸ்தகத்தை நாம் படித்திருக்கின்றோம் அல்லவா? அதே போலதான் இந்த யூதித்து புஸ்தகமும் இருக்கும். இந்த புஸ்தகத்தின் கதாநாயகி ஒரு பெண். அந்த பெண் தன்னுடைய வீரத்தின் மூலம் தனது சமூகத்தை எப்படி காப்பாற்றினாள் என்பது பற்றி இந்த யூதித்து புஸ்தகம் விளக்குகின்றது. மூன்றாவதாக எஸ்தர் நூலுக்கு இணைப்பு என்கின்ற புஸ்தகம். இந்த புஸ்தகம் எஸ்தர் புஸ்தகத்தில் இறுதியில் சேர்க்கப்பட்டிருக்கின்றது. முதலாவதாக இது எபிரேய மொழியில் எழுதப்பட்டு பிறகு கிமு 114ஆம் ஆண்டு எருசலேமில் வாழ்ந்த ஒரு எகிப்திய யூதர் மூலம் கிரேக்க மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது என்று கருதப்படுகின்றது. இந்த புஸ்தகத்தில் மொர்தேகாயின் எதிர்கால திட்டங்கள் பற்றியும், யூதர்களுக்கு எதிரான ராஜாக்கள் யாரெல்லாம் இருந்தனர், அவர்கள் மொர்தேகாய்க்கும் அந்த யூதர்களுக்கும் என்னவெல்லாம் செய்தனர் என்பதை பற்றியும், ராஜாக்கள் கொடுத்த கட்டளைகள் பற்றியும் நமக்கு விவரித்து கூறுகின்றது. நான்காவதாக முதலாம் எஸ்ட்ராஸ். இந்த புஸ்தகம் அரமேயம் மற்றும் எபிரேய மொழியில் எழுதப்பட்டு செப்ஜுவந்த் பட்டியலில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த முதலாம் எஸ்ட்ராஸ் என்கின்ற புஸ்தகம் கிரேக்க எஸ்ட்ராஸ் என்றும் அழைக்கப்படுகின்றது. ஐந்தாவதாக இரண்டாம் எஸ்ட்ராஸ்.
இந்த புஸ்தகம் எபிரேய மொழியில் எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த புஸ்தகம் என்ன கூறுகின்றது என்றால், யூதர்களின் அடிப்படையில், யூத மக்களின் பார்வையில் இந்த உலகம் எப்படிப்பட்ட முடிவை சந்திக்கும் மற்றும் இந்த உலகம் எப்படி அழியும் என்பதை குறித்து இந்த புஸ்தகத்தில் கோடிட்டு காட்டப்படுகின்றது. இந்த இரண்டாம் எஸ்ட்ராஸ் என்கின்ற புஸ்தகம் எஸ்ட்ராஸின் உலக முடிவை குறித்த புஸ்தகம் என்றும் அழைக்கப்படுகின்றது. ஆறாவதாக சாலமோனின் ஞானம் என்கின்ற புஸ்தகம். இந்த சாலமோனின் ஞானம் என்கின்ற புஸ்தகம் கிமு 100 அலெக்சாண்ட்ரியா பட்டணத்தை சேர்ந்த ஒரு யூதரினால் கிரேக்க மொழியில் எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த சாலமோனின் ஞானம் என்கின்ற புஸ்தகத்தில் இந்த யூத மனிதர் இறையியல் பாடங்களையும் அவரது தியான கட்டுரைகளையும் சொல்லியிருக்கின்றார். இந்த புஸ்தகம் சாலமோனின் ஞானம் என்றும் ஞானம் என்றும் சுருக்கமாக அழைக்கப்படுகின்றது. ஏழாவதாக சீராக், அதாவது சீராக்கின் மகனாகிய இயேசுவின் ஞானம் என்கின்ற புஸ்தகம். இது பிரசங்கி பாகம் 2 என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த புஸ்தகம் எபிரேய மொழியில் எழுதப்பட்டு பின்பு கிரேக்க மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. மக்களின் வாழ்வுக்கு தேவையான நீதிமொழிகளும் ஞானம் நிறைந்த சொற்களும் இந்த புஸ்தகத்தில் அடங்கியிருக்கின்றது. இந்த புஸ்தகத்தை சீராக் என்றும் சீராக்கின் மகனாகிய இயேசுவின் ஞானம் என்றும் அழைக்கின்றனர். எட்டாவதாக ஃபாரூக் என்கின்ற புஸ்தகம். இது கிபி 7 அல்லது கிபி 6ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்று கருதப்படுகின்றது. அந்த நூற்றாண்டு காலத்தில் வாழ்ந்த பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசியான எரேமியா என்பவரின் உதவியாளராக ஃபாரூக் என்பவர் ஒருத்தர் இருந்தாராம். அவர்தான் இந்த புஸ்தகத்தை கிரேக்க மொழியில் எழுதியிருக்கின்றார் என்று கருதப்படுகின்றது. பாபிலோனிய சிறையிருப்பின் போது சிறைப்பட்டிருந்த மக்களுக்கு எரேமியா தீர்க்கதரிசி பல கடிதங்களை எழுதினார். அந்த கடிதங்களை படித்து அந்த மக்களுக்கு விளக்கம் சொன்னவர்தான் இந்த ஃபாரூக் என்று இந்த புஸ்தகத்தில் கூறப்படுகின்றது. ஒன்பதாவதாக எரேமியாவின் நிருபங்கள். பாபிலோனில் சிறை வைக்கப்பட்டிருந்த யூத மக்களுக்கு எரேமியா தீர்க்கதரிசி எழுதிய பல நிருபங்களை சுருக்கமாக சேர்த்து எரேமியாவின் நிருபங்கள் என்று இந்த புஸ்தகம் இருக்கின்றது. இது அரேமிய மொழியிலும் எபிரேய மொழியிலும் எழுதப்பட்டு பிறகு கிரேக்க மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. இந்த எரேமியாவின் நிருபங்கள் என்கின்ற புஸ்தகம் செப்ஜுவந்தில் ஒரு தனி பிரிவாகவும் இணைக்கப்பட்டிருக்கின்றது. பத்தாவதாக 3 பரிசுத்த வாலிபர்களின் பாடல்கள் என்கின்ற புஸ்தகம். இந்த பாடல்கள் அனைத்தும் அரமேய மொழியில் எழுதப்பட்டிருக்கின்றது. இது அசரியாவின் ஜெபத்தையும் சாத்ராக், மேஷாக் மற்றும் ஆபேத்நேகோ என்பவர்களை நமக்கு தெரியும் அல்லவா? அவர்கள் நெருப்பு சூளையின் மத்தியில் இருந்தபோது என்ன பாடல்களை பாடினர் என்பதை பற்றி இந்த 3 பரிசுத்த வாலிபர்களின் பாடல்கள் என்கின்ற இந்த புஸ்தகம் எடுத்துரைக்கின்றது. 11வதாக சூசன்னாவின் புஸ்தகம். இந்த நூல் கிரேக்க மொழியில் எழுதப்பட்டிருக்கின்றது.
இந்த புஸ்தகம் யூத பெண்ணாகிய சூசன்னாவை பற்றியது. இந்த புஸ்தகம் என்ன கூறுகின்றது என்றால், இந்த சூசன்னா என்கின்ற பெண் ஒரு இளைஞனுடன் தவறான உறவில் ஈடுபட்டதாக ஒரு பொய்யான குற்றச்சாட்டின் மூலம் தாக்கப்படுகின்றாள். கடைசியாக இவள் மீது பொய்க் குற்றம் சாட்டிய 2 முதியவர்கள் கொல்லப்படுகின்றனர். இதுதான் இந்த புஸ்தகத்தில் விரிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த கதை தானியேல் புஸ்தகத்தின் செப்ஜுவந்த் என்கின்ற மொழிபெயர்ப்பில் 12வது மற்றும் 14வது அதிகாரத்திற்கு இடையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. 12வதாக பாகாலும் அரக்கப்பாம்பும் என்கின்ற புஸ்தகம். செப்ஜுவந்த் என்கின்ற மொழிபெயர்ப்பில் இருக்கின்ற தானியேல் புஸ்தகத்தில் 2 கதைகள் இணைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் இந்த பாகாலும் அரக்கப்பாம்பும் என்கின்ற கதையும் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த கதைகள் எபிரேய மொழியிலும் அரமேய மொழியிலும் எழுதப்பட்டு அதற்கு பிற்பாடு கிரேக்க மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது என்று கருதப்படுகின்றது. 13வதாக மனாசேவின் ஜெபம். இந்த நூல் கிரேக்க மொழியில் எழுதப்பட்ட மனம் திரும்புதலின் சங்கீதமாக விளங்குகின்றது. இது யூதாவின் ராஜாவாகிய மனாசே அவரது சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருந்தது, அவர் எப்படி தனது பாவத்திலிருந்து மனம் திரும்பினார் என்பதை விளக்கி காட்டுகின்றது. 14வதாக முதலாம் மக்கபேயர். இந்த நூல் கிமு 175 முதல் 135 வரை இடைப்பட்ட காலத்தில் யூதாஸ் மக்கபேயர் என்று ஒரு மனிதன் இருந்தான். அவன் அரசாங்கத்திற்கு எதிராக புரட்சி செய்து யூத மக்கள் அனைவருக்கும் தலைவனாக இருந்து இந்த யூதாஸ் மக்கபேயர் என்கின்றவனின் தலைமையில் நடைபெற்ற மக்கபேயரின் கிளர்ச்சியை, மக்கபேயரின் புரட்சியை எபிரேய மொழியில் மிக விரிவாக ஆவணப்படுத்திய ஒரு புஸ்தகமாக இருக்கின்றது. 15வதாக இரண்டாம் மக்கபேயர். அந்தி கிறிஸ்துவின் முன்னோடி என்று அழைக்கப்படுகின்ற Antiochus Ephiphanes என்பவனின் ஆட்சியில் யூதர்கள் அனுபவித்த துன்பங்களையும் மக்கபேயர் போரினால் ஏற்பட்ட துன்பங்களையும் இந்த இரண்டாம் மக்கபேயர் நூல் விவரிக்கின்றது. இந்த Antiochus Ephiphanes என்பவன் யார், அவனது வரலாறு என்ன, வரப்போகின்ற அந்தி கிறிஸ்துவுக்கு இவன் எப்படி முன்மாதிரியானவனாக இருந்தான் என்பதை பற்றிய வீடியோ ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் வெளியிட்டேன். அந்த வீடியோவின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது, பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். இப்படியாக இந்த முதலாம் மக்கபேயருக்கு பிந்திய காலத்தில் இந்த நூல் கொயின் கிரேக் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு மொழியில் சுமார் கிபி 70ஆம் ஆண்டிற்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கலாம் என்று கணிக்கப்படுகின்றது. மூன்றாம் மக்கபேயர், நான்காம் மக்கபேயர் என்று இன்னும் சில புஸ்தகங்களும் சில தொகுப்பாக வெளியிடப்பட்டு கிரேக்க மொழியில் எழுதப்பட்டிருப்பதாக தெரிகின்றது. கிபி 90ஆம் ஆண்டில் ஒன்று கூடிய ஜாம்னியா மாமன்றம் மரபுப்படி ஒன்றிணைக்கப்பட்ட குறுகிய புஸ்தகமாக கேனான் 66 புஸ்தகங்களை ஏற்றுக்கொண்டது. இவை பழைய ஏற்பாட்டில் 39 நூல்களும் புதிய ஏற்பாட்டில் 27 நூல்களும் ஆக மொத்தம் 66 புஸ்தகங்கள் இந்த வேதாகமத்தில் இடம்பெற வேண்டும் என்கின்ற சட்டத்தை கொண்டு வந்தது.
இந்தந்த புஸ்தகங்கள் தான் நமது வேதாகமத்தில், நமது பைபிளில் இடம்பெற வேண்டும். அது எந்த அடிப்படையில் இவர்கள் தேர்ந்தெடுத்தனர் தெரியுமா? நமது பைபிளில் இருக்கின்ற ஒவ்வொரு புஸ்தகமும் மற்றொரு புஸ்தகத்திற்கு முரண்பாடாக இருக்கக்கூடாது. ஒரு போதனைக்கு எதிரான போதனையை பேசக்கூடாது. பழைய ஏற்பாட்டில் வருகின்ற புஸ்தகங்கள் அல்லது பெயர்கள் அல்லது கதாபாத்திரங்கள் அனைத்தும் புதிய ஏற்பாட்டு புஸ்தகங்களிலும் சில காரியங்கள் வந்திருக்கும். அதை அப்போஸ்தலர்கள் சொல்லியிருப்பார்கள், அல்லது நமது பவுல் கூறியிருப்பார், அல்லது நமது இயேசுவே கூறியிருப்பார். நம் அனைவருக்கும் தெரிந்த யோனா என்கின்ற ஒரு புஸ்தகம் இருக்கின்றது தெரியுமா? அதை வேதாகமத்தில் இடம்பெறக்கூடாது. அந்த புஸ்தகம் நமது பைபிளில் இடம்பெறக்கூடாது. அது வெறும் கற்பனை கதைதான் என்று பலர் கூறினர். ஆனால் புதிய ஏற்பாட்டில் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே யோனாவை பற்றி ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கின்றார். அது போதுமல்லவா? இது கட்டுக்கதை அல்ல, நமது பைபிளில் இந்த புஸ்தகம் இணைக்கப்பட வேண்டும் என்பதற்கு. இப்படியாக சில விதிகளை வைத்து, சில ஒழுங்குகளையும் நடைமுறைகளையும் வைத்துதான் தேவனின் ஏவுதலின்படி ஆவியானவரின் உதவியோடு இந்த பைபிளை தொகுத்திருக்கின்றனர். ஆனால் கிபி 397 ரோமன் கத்தோலிக்க பிரிவு சபையினர் பல புரட்சிகளை செய்து தள்ளுபடி ஆகமங்களையும் வேதாகமத்தில் இணைக்க வேண்டும் என்று போராட்டம் செய்தனர். ஆனால் அவை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஆகவே இந்த ரோமன் கத்தோலிக்கர்கள் தங்களின் சபைக்கென்று ஒரு புஸ்தகத்தை தயார் செய்து அதில் இந்த 14 தள்ளுபடி ஆகம புஸ்தகங்களையும் இணைத்து கொண்டனர். 16வதாக சூடோ எபிகிரஃபா என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த சூடோ எபிகிரஃபா என்கின்ற புஸ்தகங்கள் முற்பிதாக்களை பற்றிய நூல்களாகும். இது எபிரேயம் மற்றும் அரமேய மொழியில் கிரேக்க சிந்தனைகளுடன் எழுதப்பட்டிருக்கின்றதாம். இது ஹெலினிய காலத்தில், அதாவது கிமு 336 முதல் 323 ஆண்டுகளுக்கு நடுவாக எழுதப்பட்டிருக்கலாம் என்று கணிக்கப்படுகின்றது. இப்படிப்பட்ட பல கையெழுத்து படிவங்கள் புதிய ஏற்பாட்டு காலத்தில் உலாவி வந்தது. இந்த புஸ்தகங்களில் ஒன்றுதான் முதலாம் மற்றும் இரண்டாவது ஏனோக்கின் புஸ்தகம். பலரும் இந்த ஏனோக்கு புஸ்தகத்தை படிக்க மிகவும் ஆர்வம் காட்டுகின்றனர். ஏனென்றால் நமது லூசிஃபராகிய சாத்தான் மேலிருந்து தள்ளப்பட்டான் அல்லவா? அங்கு என் பரலோகத்தில் என்ன சண்டைகள் நடந்தது, தேவதூதர்களுக்கு இடையில் என்னென்ன சமாச்சாரங்கள் நடந்தது என்பதை பற்றிய காரியங்கள் இந்த ஏனோக்கு புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். இது போக ஜிபிரிஸ், 12 முற்பிதாக்களின் நூல்கள், அரிஸ்டியஸின் கடிதங்கள், சாலமோனின் சங்கீதங்கள் என்று பல புஸ்தகங்கள் இந்த சூடோ எபிகிரஃபா என்கின்ற நூல்களின் கீழாக வருகின்றது. இந்த புஸ்தகங்கள் அனைத்தும் சில குறிப்பிட்ட மக்களின், சில குறிப்பிட்ட குழுக்களின் சித்தாந்தங்களை, அவர்களது போதனைகளை பிரதிபலிப்பதாக இருக்கின்றது. இப்படியாக இந்த சித்தாந்தங்கள் அனைத்தும் ஏனோக்கு, நோவா, மோசே, எஸ்ரா போன்றவர்களின் பெயரோடு இணைக்கப்பட்டுவிட்டது. இந்த சூடோ என்பதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா?
சூடோ என்றால் தவறு என்பதாகும். ஆகவே இந்த புஸ்தகங்கள் அனைத்திலும் சில தவறான போதனைகளும் நமது பைபிளுக்கு எதிரான முரண்பாடான போதனைகளும் இருப்பதினால், கற்பனை கலந்த சில கதைகள் இருப்பதினால் இவை அனைத்தும் கேனான் பட்டியலில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, அதாவது நமது பைபிளில் சேர்க்கப்படவில்லை. ஆனாலும் கூட சில பாரம்பரிய சபை என்று சொல்லப்படுகின்ற ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ் சர்ச் என்ற பிரிவினர் வைத்திருக்கின்ற வேதாகமத்தில் இது இடம்பெற்றிருக்கின்றது. என்னதான் இந்த புஸ்தகத்தில் நமது வேதாகமத்திற்கும் பைபிளுக்கும் எதிரான சில போதனைகள் இருந்தாலும், முரண்பாடான காரியங்கள் இருந்தாலும், சில கற்பனை கலந்த கதைகள் இருந்தாலும், இந்த புஸ்தகங்கள் அனைத்தும் யூத சமயத்தின் பூர்வீகத்தையும் ஆரம்ப காலத்தில் கிறிஸ்தவர்கள் எப்படி இருந்தனர் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள உதவியாக இருப்பது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக தர்குமஸ் மற்றும் செப்ஜுவந்து என்றால் என்ன என்பது பற்றி பார்க்கலாம். தர்குமஸ் என்பது எபிரேய பழைய ஏற்பாட்டின் அரமேய மொழிபெயர்ப்பாகும். செப்ஜுவந்து என்பது எபிரேய பழைய ஏற்பாட்டின் கிரேக்க மொழிபெயர்ப்பாகும். இந்த மொழிபெயர்ப்புகள் அனைத்தும் அலெக்சாந்திரியா பட்டணத்தில் 70 யூதர்களின் உதவியின் மூலம் எழுதப்பட்டது. இந்த செப்ஜுவந்த் என்கின்ற மொழிபெயர்ப்பில் 39க்கும் மேற்பட்ட பழைய ஏற்பாட்டு புஸ்தகங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. கடைசியாக சவக்கடல் சுருள்கள் பற்றி பார்க்கலாம். கும்ரான் என்கின்ற பகுதியில் வாழ்ந்து வந்த யூதர்கள் அவர்களின் கைப்பட பல படிவங்களையும் பல நூல்களையும் எழுதி அதை சுருள் சுருளாக வைத்திருக்கின்றனர். இவைகள் அனைத்தும் சவக்கடல் சுருள்கள் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த கும்ரான் குகையில் இதை மறைத்து வைத்திருக்கின்றனர். இந்த படிவங்களையும் இந்த சுருள்களையும் கிபி 1946 தான் இந்த கும்ரான் குகைகளில் இந்த சவக்கடல் சுருள்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. நமது பைபிளில் இடம்பெற்றிருக்கின்ற பழைய ஏற்பாட்டு புஸ்தகங்களின் கைப்பிரதிகளும் இதில் அடங்கும். அதுபோக சில விளக்க உரைகளும் நன்னடத்தை விதிமுறைகள் என்கின்ற படிவங்களும் வழிபாட்டு முறைகள் என்கின்ற புஸ்தகமும் தத்துவம் சார்ந்த சில குறிப்புகளும் இந்த சவக்கடல் சுருள்கள் என்று அழைக்கப்படுகின்ற பல யூதர்களின் கையெழுத்தினால் எழுதப்பட்ட இந்த கையெழுத்து படிவங்களில் காணப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இவைகள்தான் தள்ளுபடி ஆகமங்கள் என்று அழைக்கப்படுகின்ற Apocrypha, தவறான போதகத்தை சொல்கின்ற சூடோகிரஃபா மற்றும் சவக்கடல் சுருள்கள். இவை அனைத்துமே நமது வேதாகமத்தில் நாம் வைத்திருக்கின்ற பைபிளில் இடம்பெறவில்லை. ஆனால் இதில் பல கதைகளும் பல பாரம்பரியங்களும் பல வரலாற்று சம்பவங்களும் இருக்கின்றது. இவைகளை நாம் படித்து அதில் என்னதான் இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்வதில் தவறில்லை. இன்டர்நெட்டில் நீங்கள் அடித்து பார்த்தால் இங்கிலீஷில் இந்த புஸ்தகங்கள் காணப்படுகின்றது. படித்து பாருங்கள், பல ஆச்சரியமான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். வேண்டுமென்றால் சில காரியங்களை நான் தனித்தனியாக வீடியோ போட முயற்சி செய்கின்றேன். ஆனால் நாம் ஒன்றை மட்டும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் இப்போது நம் கையில் இருக்கின்ற நமது வேதாகமமே நமக்கு போதும். இந்த பைபிளே நமக்கு போதும். ஏனென்றால் இவை அனைத்துமே தேவனின் ஏவுதலின் பெயரில் எழுதப்பட்டது, பரிசுத்த ஆவியானவரின் உதவியோடு எழுதப்பட்டது. ஆனால் இந்த தள்ளுபடி ஆகமங்கள் அப்படித்தான் எழுதப்பட்டது என்பதற்கு எந்த ஆதாரமும் அந்த புஸ்தகத்தில் இல்லை.
பல காரியங்களை நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom Tamil சேனல் ஊழியங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.